அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome back to my channel Al Jannah Tamil. அல்லாஹ்வின் நல்லடியார்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அல்லாஹ்வின் மிகப்பெரும் கிருபையினால் எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நானும் நலமாக இருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரெண்டு முக்கியமான விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் முதல் விஷயம் என்ன அப்படின்னா, ஆண்களுக்கு பெண்கள் இமாமத் செய்யலாமா அப்படின்றத பற்றியும், இரண்டாவதாக பெண்கள் பெண்களுக்கு இமாமத் செய்யலாமா அப்படின்றத பற்றியும் தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். இப்போது ஆண்களுக்கு பெண்கள் இமாமத் செய்யலாமா அப்படின்னு பார்த்தா, கண்டிப்பான முறையில் ஆண்களுக்கு பெண்கள் இமாமத் செய்வது கூடாது. அது நம்முடைய மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டிருக்கு. அல்லாஹ் வந்து அந்த நிர்வாகம் செய்யக்கூடிய அந்த ஒரு பொறுப்பை வந்து அல்லாஹ் ஆண்களுக்கு தான் கொடுத்துருக்கான். அது உலகளவில் இருந்தாலும் சரி, இமாமத்தாக இருந்தாலும் சரி, இமாமத் அப்படின்றதும் ஒரு நிர்வாகம் செய்யக்கூடிய ஒரு பொறுப்பு தான். ஏன்னா அவங்க நமக்கு முன்னாடி நின்று அவங்க தக்பீர் கட்ட சொன்னால் நம்ம தக்பீர் கட்டுறோம், அவங்க ருக்கு செய்ய சொன்னால் நம்ம ருக்கு செய்கிறோம். அப்போ இமாமத் என்பதும் நிர்வாகம் செய்யக்கூடிய ஒரு பொறுப்பு தான். அப்போ அல்லாஹ் வந்து அந்த நிர்வாகம் செய்யக்கூடிய அந்த ஒரு பொறுப்பை வந்து ஆண்களுக்கு தான் கொடுத்துருக்கான். அப்போ ஆண்கள் இருக்கும்போது பெண்கள் வந்து அவர்களுக்கு முன்னாடி நின்று நம்ம வந்து இமாமத் செய்வது தடை செய்யப்பட்டிருக்கு. இமாமத் செய்வது ஹராம். நம்ம ஆண்களுக்கு பெண்கள் வந்து இமாமத் செய்யக்கூடாது, சரிங்களா? இப்போ ஒரு வீடே இருக்குது. அந்த வீட்டில் வந்து தன்னுடைய தந்தையை விட தன்னுடைய மகள் வந்து அல் குர்ஆனில் அதிகம் தேர்ச்சி பெற்றவங்களாக இருக்காங்க. அதாவது அல் குர்ஆனை அழகான முறையில் ஓதக்கூடியவங்களாக இருக்காங்க அப்படின்னா, அப்போ தன்னுடைய தந்தைக்கு தன்னுடைய மகள், அதாவது ஒரு ஆணுக்கு ஒரு பெண் முன் நின்று இமாமத் செய்யலாமான்னு பார்த்தா, கண்டிப்பான முறையில் ஒரு ஆணுக்கு பெண் நின்று இமாமத் செய்யக்கூடாது. அவங்க அல் குர்ஆனில் எவ்வளவுதான் தேர்ச்சி பெற்றவங்களாக இருந்தாலும் கூட ஒரு ஆணுக்கு பெண் முன் நின்று இமாமத் செய்வது தடை செய்யப்பட்டிருக்கு இன்ஷால்லா. அதுபோல் ஒரு பெண்ணுக்கு பெண் இமாமத் செய்யலாமா? பெண்களுக்கு பெண்கள் இமாமத் செய்யலாமா? இப்போ ஒரு இடத்துல பெண்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பெண்ணுக்கு பெண் தான் என்ன செய்யணும், இமாமத் செஞ்சு ஆகணும். அதனால் பெண்களுக்கு பெண்கள் இமாமத் செய்வது நம்முடைய மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டதில். கண்டிப்பான முறையில் பெண்களுக்கு பெண்கள் இமாமத் செஞ்சுக்கலாம். இன்னும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களே வந்து பெண்களுக்கு அவங்க முன்னின்று இமாமத் செய்ததாக ஹதீஸ் இருக்குது. அதனால் பெண்களுக்கு பெண்கள் முன்னின்று இமாமத் செஞ்சுக்கலாம், ஆண்களுக்கு பெண்கள் இமாமத் செய்யக்கூடாது அப்படின்றத நம்ம நன்றாக விளங்கிக்கணும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.